எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை மேராட்டை இக்க மராட்டா மேராட்டை இன்னும் மினுசூட்டு நம்ம ஹவுருதாட்ட பாபா பெந்திர தேண்ட பே ஏக வரதி ஏக பிரபாகரன் கி ஊத் வரதி மம கி ஊத் வரதி ஏகடி கி ஊத் வரதி கோயிண்ட போட தேண்ட பே மேக மகே கதாவே மகே வலாவே தேண்ட பே இவர் நாடு பசே தேண்ட மெத்துமானவே மெத்துமாகே சம்பூர்ண ஆகவாயில நம்ம கதி ත් මල්ල ැමුත් ද න බරද ඔබතමනවේ ස් පුල්ලලා යාගේ අම්ම තා දන්නවා තා යයා ඔලි මකුත් නැ කියලා ඒනිසා සිංල නමදා අල දෙන්න තියස් පුල්ලාගේ ලාලයිගැන ඔලුවන ඉස්ලාම් ධර්මයගෙනත් මේ කියන කසාාව කරුණා කර ඉඩ දෙන්ඩේපා ඩිගිටෙල් කරනයදී මෙවැනි අසත්‍යය සහ ජනත අතර වෛර වපුරන කතා කියන්න ඩෙපා කෙලා බ ගෞරෙන් කිල්ලාලසිටිනවා ද නි සා කාරම. முக்கியமாக இந்த நாட்டிலே ஒரு முக்கியமான பிரச்சனையோடு இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதுபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிண்ணு கரைச்சி பிரேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற இர முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரேச சேலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக டிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்தை கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது இரண்டாவது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிள்நொச்சி ஓஎஸ்சி ஆர் எம் கிஷான் எனப்படுவார்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவார்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ரெண்டு வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல மம கவதாவத் கதாக்கிறேனே மீ அப்பே அப்பே ரட்டத்தின் மீ இஸ்லாமிக்கம் மார்க்கே வரதி கீழ கவதாவத் மம கிவ்வா දරුවටකක් බඳර දෙෙනවාන හෞුරුද නමය හෞුරුදු අට දරුව බැඳර දෙෙනවාන ඒක අපි වෙන ආගමක් තියෙනවානං ඒ ආගමින් ඒකොල බඳර දෙෙනවාන ඒ බරදි කියලමංකිවවා ඒ අප අමගේ ආකම වන්නට පුළුවන් බදධක්මෙන්ට පුළුවන් ්‍රටි ඩට පුලුව ඉස්ලාමෙන්ට පුළුවන් හදා ළමය බදල දෙෙනවාන ඒ බරදි කියල මම කිව්වා අනිතක ඒගොල්ල ද මේක අප මේක තිය ඒකරට අප දැයි අප දමල මනිස්සු අප හෞුරුදික ජුත්තව යදරගෙන රඩ ච මනිස්ු අප කියෙනවා මේ රට එකරට වෙන්ඩෝන එතකොට සමාරජා ස සම මරු කටිය කියෙනුවන මේ රට ඇතුළේ වෙනවෙන ව ඒකලට නීදය තියනවන කිර එක සම්පර්ණ බැරදි. මම කවදාවත් ස්ලාමීයා ආගමගෙන කිසි බරදක් කතා කරනෑ හබයි ලමයි හිටල බරන්න ඔයාගේ දරුව හුරුද නමේ හෞරදුද අට ය යි පව මිනිසු . පොන්න පොඩ දෙෙන්ඩබෑ මේ මගේ කතාව මගේ බලා දෙන්නබ ඉවරමාණට පසේ දෙදට ඉව ඉවරණට පසෙදන්ඩ මගේ වෙලා කඩබ. කරිද එතකොට එතකොට මේක සම්මූර්වා වැරදි මේ කල්ලවා නාකම ඒන නිශාකාරයයක් පෙරුමා රට අපේ රටි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ත්‍රයතුමා ඔය ඊය කියප කතාව නැවත්තත් කියලා පිස්පුල්ලා මන්ත්‍රීතුමාරගේ නමත් කියලා. ස්ලාම් ධර්මයගෙනත් මේ කියන කසාාව කරුණවා කර ඉඩදඩේපා ඩිගිටල් කරණේද මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර බෛරය වපුරණ කතා කියන්න ඩෙපා කල බතා ගෞරෙන් කිල්ලා සිිටනවා මේකත් මෙතුමාට කියන ගැමති ඕහල්ොටද ඔගොල දන්නවා මේ මේගොල්ුවන්ගේ ප්‍රදේශවල අපේ කෝවිල කඩල මාළු මාකටක් කර මිනිස්සු මේේගොල්ල ගවත් මම කිව්වා පන්සල ගඩඩ බෑ जाපනයට इතුර ම ති කියනො ඉ කියනට පන්සල කන්න ම කි්වා පන්සල ගඩ බෑ මේ රටේ මේ රට आගම किसी ප්‍රශ්නයක් गेैंड බෑ කියලා හැබැයි මෙතුමාගේ ආගම මේ තියෙනවා අපේ රට එලියට අපේ රට ලජ්जाා ග අයි තු මට බන ම ඒ වෙනස් කර ම කියෙනවා ග අපි විෂයට කමු දරුව කොම බද න්න හුද ට හුද න बाලා ඒ න ත්තුම ගේ ස රල මු දින බරදි බ නාව ස් ල්ල යාගේ අම් දන්වා යාගේ ක ැ කිය සිංහල න න්නන්නේ හිස් ල් ගන ුව නෑ. ඔලුවේ තියන එක හිස් පුල් ඒගන ර ර මන්ත ස් කියලා පො බ ද ො ප සා කාර මත යි ස්පපුල්ලලා මන්ත්‍රතුමාගෙන කියපු සියලුම කතාව හැන්සට පොයින් ක පා දම ලෙසේතා ගෞරේ නෑැද සිටින අතර දිගින් දිගටම අනි චන්ත්‍රීවරන්ගේ වර ප්‍රසාදේ කඩවිදි විදිෙක්ට මිතුමා කතා ගොත් ඒ නව කතාව නොවතල්ෙසිල්ලා සිටිනවා. विषेट आदाल ක करන්න इन्वा मनदैंग कियाන්නේ मे राට एक मराට මේ राට इनන්න मिनස්सूट है හौर नाम ौर जाට बा बैदर देंडබै एक भारा दी एक प्रभार की उदभर दी मමंग उदभर द एक डि उद भर दी एक क म हेट द है याना कोोट है इतल रे दर ල් හවුද බාව ැ ලා හෙට ද න දි න්න. ඒක සම්පර්ුව රදි. ඒ කවුරු යා නවේ මම ර දැ ස ැ ර බරදි ඒ ම ක ඉර කරුවා ම අපි බලම එදා සමස අසතුනේ ර් ஆண்டு ඉ ලවර உ . அ போது ால் லு ති ஆண்டலு. எගලுடைய இනම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உ உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல கூட என்னுடைய தேசிய தலைவர் இவர்களை சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடமைகளுடன் வெளியேறுங்கள் உடமைகளை கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியே என்று வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமனன் தங்கை மூர்க்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய என்னுடைய என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய யாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காவென்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேரணவாதிகள் ஒரு கட்சியோடு வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும் பாவம் அவன் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் இருந்தார் இதுல ஸ்ரீரன் ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் என்று கோ ஹோம் கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாசன விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முலையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக போய் பாருங்கள் அல்லது நெட்லே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்த பிறகு இல்லையான் மோய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திட்ட கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹ்ரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தை கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவா தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டி அதுக்கு பிறகு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதனுடைய அங்கமாக ஏகேடி சொல்லி இருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விதாரணைக்கு போக ஒரு வாக்கு யாழ்ப்பாணத்திலே ஏகேடி என்னுடைய கட்சிக்கு விழுவாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின்றே கோடாளி காபுகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லி கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹோஸ்பிட்டல்கள் கூட செல் ஆட்னரை அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறது தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த மயானத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள உள்ளிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாக இருக்க விரும்புகிறேன் சரி அதே உங்களுக்கு தெரியும் சவேந்திர ஒரு பிளாக் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தி ஏழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே போன்றுதான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னுடைய விடயத்தை சொல்கிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லி இருப்பதாக எங்களுடைய சொல்லி சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டிருக்கோம் சொல்லுகிறது எங்களுடைய நாற்பது சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு ஆசை எனக்கு சாவதற்கு பயம் இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என்ன உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்க அனுப்பி வைங்க நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டு தான் உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரர்களோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்றிரண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை பார்த்து கதைக்கிற கதை நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் அல்ல ஒரு நாளில் போங்கோ ஜார்பானு விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடைமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තලිවාක සිංහල දෙල පෙර යාගත් අම්ම කිස් මුුල්ලාගේ අම හරියට නමක ධාරදීනවා කියස් පුුල්ලලා ඒකනෙ ඒ ඔොල්ලුුවක් ගේෙස්කීල් කිය දයන්නේ ඒ සිංහලී නම ධර්දන කටාන ඉද හරරු ගරුමන්ත්‍රීතුමන න සත ල ර සිගරු මන්ත්‍රීතුමන අප අපිේ විවාදය විිනනු කුලව නයුතුයි මගේ මගේ අයිතවාසක තියනෙනවා මගේ නම්ම සතන් කල හිස්පුල න්ත්‍රරම ක උතුර ම ේ න. මන්ත්‍රීවරුන්ට අපහසයක් නවානගගේ ඔබේ කතාව නවත්තන්න සිද්ුව නොට කො ලාතිනදවෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට් හෝ අපහාසයක් කරනවාන මේ කතාව නවත්තන්න්න සිද්ුව නවට මන්ද්‍රතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කලලා ම පිසක් කියල ගතුමා විවාාදත සාග වන්න යි දන්න පීඩෝෆිලිය කියනන්නේ ෆිරෝෆිලිය කියන්නේ ඔබතුමමායි කාලේ තව විනාඩියයයි මගේ බලාවර පෙට දීර දන වද කරන්නබා. ोिया කියන්න फडो लिया කියන්නේ पොඩි ස් करන්න लेම फीडो फිलिया එගොට පොड़ි දරුව අපි ලා ඒ ने කියලා හිත वाඒ फडो ිලිය ඒතු මහට साइ को නත්තම්ඒ බරදි කියලා කියපක ම පිස්සක් කියලා මම एक जनदाාව ढහනවා ඒකඒ අමත ම මට කියන කැති ම අප ගවර කන්න මට ඔන්න ලා ගොල ලා මට තාන්න සි හමවන්න.ේ මගේ මගේ බलाව න්න කියලා य යි शन යි को शन . නො පබතුම මතරකාවට අදාලව කතාරේ නැතුව කාලය ගැවි ලාගියන්න නිකම මයි මගේ කතාාවදන්නේ ම ර රන කතාවා මට ිසක් කල බ මන් කතා කරන්න මොනාද කියලා හරි පුටුවේ පුටුවගට අපි රැස්පෙක්ටක නවා මගේ බලා සි කර ෙේ ප ස් ෙන් ප ෙක් ල පොත තිෙවා පු ග ම විනාඩී හට ලරන්න මේක. இந்த இந்த பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனிவர்சிட்டிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் எட்டு வீதம் அதே மாதிரி இளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இது

ஒன்று தசம் மூன்று ஏழு மீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைவர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய பிச்சை வாக்குகளை நீங்கள் பிச்சை ஆக்கிவிட்டு என்னுடைய இனத்தை அவசாங்கரம் தப்பாயதில்லை என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன